நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாவே பூரணம் கொழுக்கட்டை மட்டும் ஸ்பெஷல் இல்லைங்க, இந்த கொண்டக்கடலையும் ஸ்பெஷல் தான். வாங்க சுவையான கொண்டக்கடலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச கொண்டக்கடலையில் குக்கரில் போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சுங்க. கணக்காக வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா பட்டை சோம்பு கிராம்பு இதெல்லாம் வந்து கொட்டுக்கல்லில் வச்சு கொட்டியாச்சு. அது கூடவே வந்து இஞ்சி பூண்டு இது ரெண்டையும் வந்து வாசனைக்காக கொட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், நான் பச்சை மிளகாய் போடலை. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொட்டி வச்ச அந்த பட்டை சோம்பு கிராம்பு இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் போட்டுட்டு பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டு லேசாக வதக்கினா போதும். இப்போ வந்து மஞ்சத்தூள், வரமிளகாய் தூள், கறி மசாலா தூள் இது மூணு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு லேசாக எல்லாத்தையுமே வதக்கி விட்டுட்டு கண்ணாடி பதம் வந்ததுமே இப்போ வந்து கொண்டக்கடலையை போட்டுட்டு அதை லேசாக வதக்கி விட்டுட்டு தேங்காய் துருவல் இறக்க போகிறப்போ போட்டு எல்லாத்தையுமே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு இறக்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.